அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ விநாயகா ரியல் எஸ்டேட் சேனலில் பார்க்க போகிறது பாருங்கள், தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ரொம்ப பக்கத்திலே அமைந்துள்ள மொத்தம் ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட் விவசாய நிலம் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம், அதாவது நாமக்கல் டு திருச்செங்கோடு ஈரோடு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. மாணிக்கம்பாளையம் அருகில் அமைந்துள்ளது. பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு டு அறநூறு அடி நீளம் வருங்க ரோடு பாயிண்டில். இடம் பார்த்திங்கன்னா ஒரே சமமாக இருக்குங்க. அது மாதிரி வருடம் முழுவதும் வற்றாத தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா எல்லோரும் பார்த்திங்கன்னா தண்ணீர் தான் நமக்கு மெயினுங்க. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி மாதிரி இந்த ஏரியாவில் தண்ணீர் வசதி, வற்றாத தண்ணீருங்க. அதனால் தண்ணீருக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது மாதிரி முழுக்க முழுக்க தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், தார் ரோடு பாயிண்ட்லேயே சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. அதனால் போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு வந்துடலாம். ரொம்ப குறைந்த விலையில் கிடைக்கும். மண் வளம் பார்த்தீங்கன்னாக்கா செம்மண் கலந்த பொன்னிமண் சாயலுங்க. பாருங்கள், பக்கத்தில் ஆப்போசிட்லாம் வாங்கி வெளியூர்காரங்க தான் வாங்கி நீட்டாக ஃபென்சிங் போட்டு சூப்பராக வந்து பார்த்திங்கனாக்கா தேக்கு, தென்னை போன்ற மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. அது மாதிரி இதுலேயே நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாங்க. அருமையான தோட்டம் வேணாலும் நம்ம அமைச்சி விட்டுடலாம். தென்னந்தோப்பு கூட போட்டோம்னாலும் அருமையாக வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ரோடு பாயிண்டில் இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு போட்டு விட்டு ஒரு கம்பி வேலி அமைச்சு ஃபென்சிங் பண்ணி விட்டுட்டிங்கனாக்கா கேட் வசதியோடு வச்சு விட்டோம்னா அது பாட்டுக்கு வந்துடுங்க. பிற்காலத்தில் நல்ல, ஏன்னா தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்கும் போது நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய மாதிரி நம்ம ஏற்பாடு செய்துக்கலாங்க. பாருங்கள், தோட்டம் அமைக்கிறதுக்கு அருமையான இடம். ஏன்னா தண்ணீர் வசதி வற்றாத தண்ணீருங்க. உங்களுக்கு வருடம் முழுவதும் தண்ணீர் கிடைக்குங்க இந்த ஏரியாவில். அதனால் தண்ணீர் பிரச்சனையாக இருக்காது உங்களுக்கு. பாருங்கள், சூப்பரான இடம். அது மாதிரி ஏன்னா நாமக்கல் மாவட்டம்னா உங்களுக்கு தெரியும் விலை எந்த மாதிரி போயிட்டுருக்குன்ட்டு. இது வந்து குறைந்த விலையில் கிடைக்குங்க. ஒரு ஏக்கர் விலை இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா தாங்க. பாருங்கள், அருமையான இடம். பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் ஆப்போசிட் பார்த்திங்கன்னா அப்படியே பாருங்கள், சூப்பரான தென்னந்தோப்பு, சப்போட்டா இந்த மாதிரிலாம் ஆப்போசிட்டில் சூப்பரான தோப்பு இருக்குது. இது மாதிரி அழகாக நம்ம ஒரு தோப்பு ஆக்கி அமைச்சிக்கலாங்க. இந்த இடத்துல குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். பாருங்கள், ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட் வெறும் இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஒரு ஏக்கர் விலை. உங்களுக்கு உடன் கரையம் அப்படின்னா நேராக வந்துடுங்க. இடத்த பார்ப்போம், டைரக்ட் ஓனர்கிட்ட பேசி அருமையாக ஃபைனல் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பாருங்கள், அது மாதிரி இந்த லேண்டினுடைய ஈசானிய மூலையில் ஒரு நீர்த்தேக்க குட்டையும் ஒன்று இருக்குது பாருங்கள். அதனால் குறைந்த விலையில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நாமக்கல் மாவட்டத்தில்.
இது மாதிரி கம்மி விலையில் வாங்கி நம்ம தோட்டம் அமைச்சிக்கிட்டோம்னா தாங்க பரவாயில்ல. பிற்காலத்தில் நல்ல நமக்கு ஒரு வருமானம் கிடச்சிரும். ஒரு நாளைக்கு தோட்டமாக ஆகிடுச்சுனாக்கா ரேட்டு இது வேறு லெவலுங்க. ஏக்கர் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்னு போயிடுங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போச்சுன்னாவே. பாருங்கள், பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு வசதி இருக்குங்க. Free E B service வசதி இருக்குது. தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா மேலேயே கிடக்கு. அதனால் தண்ணீர் பிரச்சனை இல்லை. பாருங்கள், முழுக்க முழுக்க தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. பாருங்கள், தார் ரோட்டில் தான் இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ஃபுல்லாகவே கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். பாருங்கள், அருமையான இடம். பாருங்கள், இதில் வந்து ஈசானிய மூலையில் அருமையான ஒரு மழைநீர் தேக்க குட்டை ஒன்று அமைச்சிருக்காங்க. அது மாதிரி பக்கத்தில் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தோட்டத்தில் வீடுகள் இருக்குங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அருமையான ப்ராப்பர்ட்டியாக அதை அமைச்சிக்கலாங்க. பாருங்கள், குறைந்த விலையில் கிடைக்கும். உடனே வந்தீங்கன்னா விலையில் மாற்றம் இல்லாத மாதிரி பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ போட்டு ஆறு மாதம் கழித்து அஞ்சு மாதம் கழித்து எங்களுக்கு அதே விலைக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னாக்க இப்போது வாரத்துக்கு ஒரு ரேட்டு, பத்து பாஞ்சு நாள் ஆகிட்டாவே ஒரு ரேட்டு மாறிடுதுங்க. பாருங்கள், இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தண்ணீர் பாருங்கள், மேலேயே கிடக்கு. அதனால் தண்ணீர் பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. தோப்பு அமைக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறீங்க ஃபோன் பண்ணுங்கள். குறைந்த விலையில் பாருங்கள், உங்களுக்கு மொத்தமாக அஞ்சரை ஏக்கர் வாங்கி போட்டுடலாங்க. வாங்கி போட்டு நீட்டாக ஃபென்சிங் போட்டு அழகான தோப்பு அமைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய சந்ததிகளுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் பிற்காலத்தில். அது மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு மடங்கு விலையும் உயர்ந்தும் கிடைக்குங்க. அதனால் பிரச்சனை இல்லை. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஓகே. அது மாதிரி நம்மகிட்ட நிறைய தோட்டங்கள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் அதுக்கு தகுந்த விலையை கொடுத்து நம்ம நீட்டாக வாங்கிக்கலாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டாக கொடுத்துட்ருக்கேன் பாருங்களேன். நேரடியாக கிரயத்திலே இருக்குது. அட்வான்ஸ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இந்த லேண்டு தற்போது இருக்கிற நிலவரம் பார்த்திங்கனாக்கா நேரடி கிரயத்தில் இருக்குது. டைரக்ட் ஓனர்கிட்டயே நீங்கள் பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இவ்வளோ குறைஞ்ச விலையில் கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி அழகாக பயன்படுத்திக்கணும். வீடியோவில் பாருங்கள், இடம் பிடிக்குதுன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் பார்த்து நல்ல முறையாக ஃபைனல் பண்ணிக்கலாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.